அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, இப்போது திருமண பொருத்தத்தில் சில முக்கியமான விதிகளை இப்போ நம்ம பார்க்கலாம். அது சம்பந்தமாக ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது இந்த திருமண பொருத்தத்தில் முதல் பொருத்தம் வந்து தினப்பொருத்தம். இந்த தினப்பொருத்தம் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தினப்பொருத்தத்தை தான் முதல் முதல்ல பார்க்க சொல்லி எல்லா நூல்கள்லையும் ஜோதிட நூல்களில் போட்டிருப்பாங்க. இந்த தினப்பொருத்தம் எதை குறிக்கும் அப்படின்னா, ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கும். ஒரு திருமணம் செய்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமலும் அவங்க நீண்ட காலம் நல்ல தம்பதிகளாய் அவங்க வாழணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தினப்பொருத்தம். பத்து பொருத்தம் அதில் கொடுக்குறாங்க. அதில் இந்த ஒரு பொருத்தம் இருந்துட்டாலே போதும். ஏன்னா ஆயுளும் ஆரோக்கியமும் அவர்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த குறைபாடு இருந்தாலும் அதை நம்மளால் சரி பண்ண முடியும். இப்போ இந்த தினப்பொருத்தம் எப்படி பார்க்குறது அப்படின்னா, ஒன்று, அதாவது பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து பையனுடைய நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். அப்படி எண்ணி வரக்கூடிய தொகை ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இந்த எண்ணிக்கையில் இருக்கணும்.
அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஆறு. இப்போ இந்த எண்ணிக்கையில் இருக்கணும். அதாவது பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து பையனுடைய நட்சத்திரம் வரைக்கும் எண்ணும்போது இந்த எண்ணிக்கையில் இருக்கணும். இப்போ இருபத்தி ஏழாவது நட்சத்திரமும் பொருந்தும். ஆனால் ரெண்டு நட்சத்திரமும் ஒரே ராசியில் இருக்கணும். வேறு வேறு ராசியில் இந்த ரெண்டு நட்சத்திரமும் இருந்தால் அந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரமும் பொருந்தாது. இப்போ இந்த எண்ணிக்கையில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை நாம் விளக்கணும். இந்த எண்ணிக்கையில் இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகத்தை நாம் சேர்க்கலாம். இதனுடைய ரகசியம் என்ன? ஏன்னா தினப்பொருத்தம் ஒன்று தான் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கக்கூடியது. சரி, இப்போ என்ன செய்கிறாங்கன்னா பத்து பொருத்தம் இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் இந்த தினப்பொருத்தம் இல்லாமல் இருந்தாலும் அதை சேர்த்துடுறாங்க. பாக்கி எட்டு பொருத்தம் இருக்குது அப்படின்னு சேர்க்குறாங்க. அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. இப்போது இந்த ஆயுள் எப்படி பாதிக்கும் அப்படின்னா, இப்போ இந்த நம்பரில் இல்லாமல் பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து பையனோட நட்சத்திரம் மூணாவது நட்சத்திரமாக வருதுன்னு வச்சுக்குவோம். அப்போ இங்கே பாருங்கள், அந்த மூணா மூணுங்கிற நம்பர் இதில் இல்லை. அதே மாதிரி அஞ்சு இல்லை, ஏழு இல்லை, பத்து இல்லை, பன்னெண்டு இல்லை, பதினாலு இல்லை, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இந்த நட்சத்திரம்லாம் இங்கே இல்லை. அந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்தால் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. அந்த ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா இந்த தினப்பொருத்தம் இல்லைன்னா அந்த ஜாதகத்தை விளக்கிடணும், சேர்க்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். இது செக்ஸ் சம்மந்தப்பட்டது, அதாவது தாம்பத்தியம் சம்மந்தப்பட்டது. இப்போ ஒரு தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடிய ஆணும் பெண்ணும், இதில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த மரண நீர் சுரக்கும். தாம்பத்திய தாம்பத்தியத்தில் ஈடுபடும்போது இப்போ இந்த ரெண்டு நீர்களுமே ஒருவருக்கொருவர் உடம்புல பரிமாற்றமாகும். அதாவது பெண் சுர பெண்ணின் ரெண்டு சுரக்கக்கூடிய மரண நீர் ஆணுனுடைய உறுப்புக்குள்ளே போய் உடம்புல சேரும். அதே மாதிரி ஆணுடைய மரண நீர் பெண்ணினுடைய உடம்புல சேரும். அப்படி சேரும்போது அது ரெண்டும் ஒட்டுக்களை அப்படின்னா இந்த ஆரோக்கியத்தை உடனே ப பாழாக்கும். இந்த ரகசியங்கள் வந்து எந்த ஜோதிட நூல்கள்லையுமே குறிப்பிடலை. இது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்ச சில உண்மைகள். இந்த பொருந்தாத அந்த நம்பரை உள்ள நட்சத்திரங்களை நம்ம சேர்த்துட்டோம்னா அவங்க கல்யாணம் பண்ண பிறகு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு பலவிதமான நோய்களுக்கு அவங்க ஆளாகிடுவாங்க. அந்த பெண்ணுக்கு வெள்ளை ஒழுக்குங்கிற அந்த வெட்டை, வெள்ளை வெட்டைங்கிற அந்த நோய் உருவாகும். இப்படித்தான் கடைசியில் அது எங்கே கொண்டு போய் முடியும்? ஆயுளில் வந்து கம்மி பண்ணிடும். அப்போ இந்த தினப்பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். ஜோதிடம் கற்றுக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஜோதிட தொழிலில் இருக்கிறவங்களாலும் சரி, இந்த மாதிரி முத முதல்ல நம்ம இதை ஜோதிடம் ப கற்றுக்கும் போதே இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதனால் நண்பர்களே, மற்ற பொருத்தங்கள் இருக்கோ இல்லையோ, தினப்பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தினப்பொருத்தம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை சேர்க்கவே கூடாது. இது என்னுடைய அந்த கசரயோகம் புஸ்தகத்தில் நான் இதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். அதாவது தினப்பொருத்தம் இல்லைன்னா ஜாதகத்தை விளக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த ஆழமான ரகசியங்களை நான் அதில் கொடுக்கல.
அதனால் நண்பர்களே, இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பொருத்தம் பார்த்து கொடுத்தா அவங்க வந்து நீண்ட நாள் வாழணும், ஆரோக்கியமாய் வாழணும். அந்த மாதிரியாக நீங்கள் கவனமாக செயல்படணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நீங்கள் இதை வந்து உங்களுடைய அனுபவத்துக்கு கொண்டுட்டு வாங்க. அதாவது ஜாதகம் பார்க்க வருவாங்க, குடும்ப ஜாதகம். அதில் ஆண் பெண்ணினுடைய ஜாதகத்தை பார்த்து இது பொருந்துதா அப்படின்னு தினப்பொருத்தம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் அவங்க அடிக்கடி நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, படுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த வீடியோவை வந்து நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, பொதுமக்களுடைய நலனை கருதி இதை நான் போடுறேன். இது உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா கடந்து போயிருங்க. இது உண்மை நிலை என்னன்னு இந்த தொழில் பண்ணுறவங்க, ஜோதிட தொழில் பண்ணுறவங்க இதை ஆராய்ச்சி பண்ணுங்க. இது எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்களே அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த கசரயோகம் புக்கு வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணாதீங்க. சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.